Friends, this the welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா அம்மன் நகருக்கு உள்ளுக்குள்ள நிற்கிறோம். அம்மன் நகருடைய எக்ஸ்டென்ஷனான கோகுல் நகரில் நிற்கிறோம். கோகுல் நகரில் ஒரு 2400 சதுரடி கிழக்கு பார்த்த மாதிரி பிளாட் ஒன்று விலைக்கு வருது. கம்மியான பட்ஜெட்டில் வருது. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2900 தான். இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்காது. டிபிஎஸ் ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் இருக்கும். இங்கே அம்மன் நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா. ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப அழகாக இருக்கும். இது பக்கத்துலேயே தான் டிபிஎஸ் ஸ்கூல் இருக்குது. பாருங்க, இதுதான் டிபிஎஸ் ஸ்கூலு. ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் இருக்குது. அந்த இடத்த பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும். டிபிஎஸ் ஸ்கூலு இதுக்கு நேர் பேக் சைடில் தான் நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் ஏரியா அட்மாஸ்பியர். இதுதான் டிபிஎஸ் ஸ்கூலு. இதுக்கு நேர் பேக் சைடில் நம்ம பார்க்க போகிற பிளாட் இருக்குது. பாருங்க, டிபிஎஸ் ஸ்கூல் பஸ் வருது. ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த லேஅவுட் பேர் வந்து கோகுல் நகர்னு சொல்லுவாங்க. இது வந்து அம்மன் நகருக்குள்ளே வந்தாக்க இந்த லேஅவுட் வந்துடும். இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி. இது 2400 சதுரடி வருது. 40க்கு 60 கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போனாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்கள் சேனல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இந்த வீடு இருக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் நமக்கு இடம் ஸ்டார்ட் ஆயிரும். தார் ரோட்லாம் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இது வந்து 40க்கு 60. உடனே வீடு கட்டி குடி வரலாம். மெயின் ரோட்லேருந்து, அதாவது அம்மன் நகர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 300-400 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ ஏரியா க்ளீன் பண்ணாமல் இருக்குது. க்ளீன் பண்ணி அளந்து கல்லு கால் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வீட்டுடைய சேம் டிட்டோவாக இருக்கும் அளவு. இது 40க்கு 60 தான். ரெண்டு வீடாக கட்டியிருக்காங்க. பில்டர்ஸ் கட்டி சேல் பண்ணுறாங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. 2900 தான் சொல்கிறாங்க விலை. ஸோ பாட்டிட்டு பாட்டி பேசிக்கலாம். விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.